கைஸ் பாருங்க, தூப்ஸ் இப்போ ரெடி பண்ணிட்டோம். டெக்ஸ்டர் கரெக்டாக இருக்கணும். இப்போ பாருங்க, பிடிச்சி காமிக்கிறேன். இது ரெண்டு நாள் கூட கிடையாது. அப்படி பார்த்தா ஒரு ஒன்றரை நாள் தான் நான் இதை வந்து வெயிலில் வச்சுருக்கேன். பூக்களை வந்து நல்லா வெயிலில் காய போட்டுட்டேன். காய போட்டதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. கோன் கூட கடைசி வரைக்கும் கொஞ்சம் கூட எங்கேயும் ஆறி போகாமல் ஃபுல்லாகவே எரிஞ்சிருக்கு. Hi, welcome all. போன தடவை வீடியோவில் ரோஜாப்பூ மாலையை ரெடி பண்ணுறதுக்காக ஒரு அஞ்சு கிலோ ஃப்ளவர்ஸ் வாங்கியிருந்தேன் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன். பூக்கள் வந்து சரியில்லை, ஆனால் இதை வேஸ்ட்டும் பண்ணக்கூடாது, இதை வச்சு ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதனால யூடியூப்பை பார்த்து இன்றைக்கி நான் வந்து தூப்ஸை தான் ரெடி பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த பூக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோ இருக்குது. இதை ஒரு ரெண்டு நாள் வெயிலில் காய போட்டுடலாம். பாருங்க கைஸ், பூக்களை வந்து நல்லா வெயிலில் காய போட்டுட்டேன். காய போட்டதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த ட்ரை ஃப்ளவர்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இதை பவுடராக அரைச்சி எடுத்துட்டேன். எவ்வளோ நைஸாக இருக்குன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அரைக்கும் போதே அந்த பூக்கள், அதாவது அந்த இலை, ரோஸ் ஃப்ளவர் இதெல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, அதனால நல்லா கம கமன்னு ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இப்போ இது கூட கொஞ்சமாக கற்பூரம், ஏலக்காய், கொஞ்சமாக சாம்பிராணி இதையும் சேர்த்து கடைசியில் இன்னொரு தடவை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை ஒரு சட்டியில் போட்டுக்கலாம். கைஸ், இதை அரைக்கும் போது இதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் பழைய ஜாராக எடுத்துக்கிட்டால் பெட்டரு. ஏன்னா அந்த சாம்பிராணி போட்டிருக்கோம் இல்லையா, அப்புறம் ஜாரை கழுவுறதுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க் ஆகும். இப்போ அரைச்ச பவுடரை இன்னொரு தடவை நல்லா சளிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், டஸ்ட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதே மாதிரியே எல்லாத்தையும் நல்லா சளிச்சு எடுத்துட்டு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் எல்லாத்தையும் நீட்டாக சளிச்சு எடுத்துட்டு அடுத்தது இது கூட நமக்கு என்னென்ன வேணுமோ அந்த பொருட்களை சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். அரைச்ச பூக்களோட ஒரு நூறு கிராம் அளவு தசங்கம் சொல்லுவாங்க இல்லையா, அதை எடுத்திருக்கேன். இது கூட வந்து சந்தனம் பவுடர், இது ஒரு ஐம்பது கிராம் அளவு இருக்கும். இதையும் இதில் சேர்த்துட்டு இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கையை விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் வாசனைக்காக ஒரு ஐம்பது எம்எல் அளவு இல்லைன்னா நூறு கிராமே நம்ம சேர்த்துக்கலாம். நெய்யை நல்லா சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தண்ணிக்கு பதில் கொஞ்சமாக நம்ம ரோஸ் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது சப்பாத்தி மாவு பிசைவோம் பார்த்துருக்கீங்களா, அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த பவுடரை கலக்கும் போதே பாருங்கள், ரோஜா பூக்கள் எந்த கலரில் இருந்ததோ அந்த கலருக்கு இது வந்து, அதாவது பீட்ரூட் கலரில் இது மாறி இருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து கலந்துக்கலாம். கையில் பிடிக்கும்போது வந்து இப்படி இருக்கணும், அதாவது உதிரி உதிரியாக இல்லாமல் நம்ம அந்த கோன் பிடிக்கும்போது வந்து டெக்ஸ்டர் கரெக்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், பிடிச்சி காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பர்ஃபெக்ட் டெக்ஸ்டரில் இருக்குது. இதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது நமக்கு எந்த அளவுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி பிடிச்சிட்டு நல்லா எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கைஸ் பாருங்க, தூப்ஸ் இப்போ ரெடி பண்ணிட்டோம். இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இதை வெயிலில் வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் இதோட ரிசல்ட் என்னன்னு. ம் நானும் இது வந்து பூக்கள் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. பாருங்கள், ரெண்டு நாள் வெயிலில் நல்லா காய வச்சுட்டேன். காய வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாமே ரெடி ஆயிருக்கு. இது ரெண்டு நாள் கூட கிடையாது. அப்படி பார்த்தா ஒரு ஒன்றரை நாள் தான் நான் இதை வந்து வெயிலில் வச்சுருக்கேன். இப்போது பற்ற வச்சு பார்க்கலாம் சரியா வருதா இல்லையா அப்படின்னு. பாருங்கள், தூப்ஸாக பற்ற வச்சுட்டேன். ஸ்மெல் வந்து நம்ம கடையில் ரோஸ் தூப்ஸ் வாங்குவோம் இல்லையா, அதே மாதிரி சேம் ஆஸ் it is அதே ஃப்ளேவரில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வேணும் அப்படின்னா இன்னும் இது கூட வந்து நம்ம ரோஸ் பர்ஃப்யூம், அதாவது அத்தர் சொல்லுவாங்க இல்லையா, அதை இது கூட மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்மெல் இன்னும் நல்லா தூக்கலாக இருக்கும். இப்போ ரெடியாக இருக்கிறத இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கோன்ஸே ரெடியாக இருக்குது. எங்கள் பசங்க இது வந்து வச்ச அரை மணி நேரத்துலேயே ரெடி ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்காகவே ஒரு அஞ்சுலேருந்து பத்து கோன் வரைக்கும் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் போக மிச்சம் இவ்வளோ தான் இருக்குது. இதை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் வரைக்கும் நல்லாவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் கைஸ், கோன் கூட கடைசி வரைக்கும் கொஞ்சம் கூட எங்கேயும் ஆறி போகாமல் ஃபுல்லாகவே எரிஞ்சிருக்கு. இன்னும் அது எரிஞ்சிட்டே இருக்கு பாருங்க. ஸோ கைஸ், ஃபைனலி பூக்களை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற முயற்சியில் நான் பண்ண இந்த தூப்ஸ் சக்ஸஸ் ஆயிருக்கு. இப்போது பற்ற வச்சு பார்க்கலாம் சரியா வருதா இல்லையா அப்படின்னு. பாருங்க, தூப்ஸாக பற்ற வச்சுட்டேன். ஸ்மெல் வந்து நம்ம கடையில் ரோஸ் தூப்ஸ் வாங்குவோம் இல்லையா, அதே மாதிரி சேம் ஆஸ் it is அதே ஃப்ளேவரில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வேணும் அப்படின்னா இன்னும் இது கூட வந்து நம்ம ரோஸ் பர்ஃப்யூம், அதாவது அத்தர் சொல்லுவாங்க இல்லையா, அதை இது கூட மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்மெல் இன்னும் நல்லா தூக்கலாக இருக்கும். இப்போ ரெடியாக இருக்கிறத இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கோன்ஸே ரெடியாக இருக்குது. எங்கள் பசங்க இது வந்து வச்ச அரை மணி நேரத்துலேயே ரெடி ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்காகவே ஒரு அஞ்சுலேருந்து பத்து கோன் வரைக்கும் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் போக மிச்சம் இவ்வளோ தான் இருக்குது. இதை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் வரைக்கும் நல்லாவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் கைஸ், கோன் கூட கடைசி வரைக்கும் கொஞ்சம் கூட எங்கேயும் ஆறி போகாமல் ஃபுல்லாகவே எரிஞ்சிருக்கு. இன்னும் அது எரிஞ்சிட்டே இருக்கு பாருங்க. ஸோ கைஸ், ஃபைனலி பூக்களை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற முயற்சியில் நான் பண்ண இந்த தூப்ஸ் சக்ஸஸ் ஆயிருக்கு.